Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை மட்டுமே நம்பி நிற்கிறது. ஒரு 2 அல்லது 3 பதிவுகள் தைரியத்தினுடைய மொத்த வடிவம் எம்.ஆர். ராதா சார் அவர்களை பற்றி பார்ப்போம். அதாவது தைரியம்னா தைரியம், அப்படி ஒரு தைரியம். கோடியில் ஒருவருக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு தைரியம் இருக்கும். எதற்குமே பயப்பட மாட்டார். பயம் என்றால் என்னவென்று கேட்பார். இன்றைக்கு அவருடைய பையன் ராதாரவி அவருடைய தைரியத்தில் அவருக்கு தைரியம் 1000 மடங்கு என்றால் ராதாரவி சாருக்கு 100 மடங்கு தான். இந்த 100 மடங்கு தைரியமே அப்படி பிரதிபலிக்கிறது. அப்போ 1000 மடங்கு தைரியம் எப்படி பிரதிபலித்திருக்கும் கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு மகா தைரியசாலி. ஆனால் மனம் ஒரு குழந்தை போன்றது. அன்புக்கும் நட்புக்கும் அப்படி ஒரு மரியாதை கொடுப்பார். கவியரசர் கண்ணதாசன் மீது அவருக்கு அப்படி ஒரு முழுமையான ஒரு அன்பு, முழுமையான ஒரு நட்பு. ஒரு நாள் கண்ணதாசன் அவர்கள் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார். பொதுவாக கவியரசர் இருக்கும் இடத்தில் கலகலப்புக்கு பஞ்சமே இருக்காது. அடுத்தவர் மனம் நோகாதபடி ஜோக்குகளை உதிர்ப்பார், தானும் சிரிப்பார், கேட்பவர்களும் பயங்கரமாக சிரிப்பார்கள். அப்படி கவியரசர் இருக்கும் இடமெல்லாம் ஒரு கலகலப்பு இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு கவியரசர் தனிமையில் அமர்ந்து ஒரு வாடிய முகத்துடன் இருக்கிறார். அப்போது அங்கு வந்த எம்.ஆர். ராதா சார் கேட்கிறாரு, கவிஞரே என்னாச்சு, ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். உங்களெல்லாம் நான் இப்படி பார்த்ததே இல்லையே, எப்பவுமே கலகலப்பாக இருப்பீங்க, ஏன் நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு அவசர தேவைக்காக என்கிட்ட ஒருத்தர் 2.5 லட்ச ரூபா பணம் வாங்கினாரு. ஆனால் இப்போ அது எனக்கு அவசியம் தேவைப்படுது. அவர்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் இழுத்தடிக்கிறார், தரமாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்கிறார். உடனே எம்.ஆர். ராதா சார், சரி வாங்க கவிஞரை போய் கேட்போம் அப்படிங்கிறார். சரின்ட்டு எம்.ஆர். ராதா சார் கார்லேயே போய் 2 பேரும் அவரோட வீட்டுக்கு போகிறாங்க. அவர் உட்காந்துருக்காரு. வாசல் இறங்கும் போதே கவிஞர்கிட்ட சொல்லிடுறாரு, நீங்கள் அமைதியாக இருந்தால் நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறார். உள்ளே போய் உட்காந்து பேச ஆரம்பிக்கும் போது அந்த கடன் வாங்கியவர் காஃபி சாப்பிடுங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம், என்னமோ கவிஞருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணுமாமே அப்படின்னு எம்.ஆர். ராதா சார் அவர் கேட்குறாரு. ஆமாம் வாங்கினேன், உங்களுடைய கஷ்டத்துக்கு வாங்கினீங்க, அவர் கொடுத்தாரு, இப்போ அவர் கஷ்டத்தில் இருக்கார், வாங்கின பணத்தை நீங்கள் கொடுக்கணுமா இல்லையா? உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள்கிட்ட பணம் இருக்குது தானே, அது கொடுத்துட வேண்டியது தானே அப்படிங்கிறார். உடனே கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்னு இது வரைக்கும் எத்தனையோ தடவை சொல்லிட்டீங்க, எப்போ கொடுக்க போகிறீங்க கரெக்டாக சொல்லுங்கள்.
இல்லை, நாளைக்கே கொடுத்துட்றேன். இன்றைக்கி இல்லாத பணம் நாளைக்கு எப்படி உங்களுக்கு வந்துடும்? அதுக்கு என்ன வழி, அதையாவது சொல்லுங்கள் அப்படிங்கிறார். அவர் விழிக்கிறார். சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கடன் வாங்கினவர் கேட்குறாரு. இன்றைக்கி சாயந்தரம் 4:30 மணிக்குள்ள பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது கேட்குறாரு, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்னங்க உங்களை தான் நிறைய திரைப்படங்களை பார்த்துருக்கேனே, நீங்கள் தானே எம். ஆர். ராதா சார். நான் எம். ஆர். ராதான்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா, எம்ஜிஆர் சுட்டதே நான் தான் அப்படிங்கிறார். உடனே டக்குன்னு அன்னைக்கு 4:30 மணிக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னவர் 1:30 மணிக்கெல்லாம் கவிஞரை தேடி வந்து பணத்தை கொடுத்துட்றாரு. அதாவது அப்பேற்பட்ட ஒரு மகா தைரியசாலி. அதாவது மற்றவருடைய மனம் கஷ்டப்படுவதை சகித்து கொள்ள மாட்டார். கவிஞர் மீது அப்படி ஒரு அன்பும் நட்பும் மரியாதையும் வைத்திருந்த ஒரு மாபெரும் கலைஞர். எம்ஜிஆர் வந்து ஷூட் பண்ணார். கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது. ஜட்ஜி கேட்குறாரு, உங்கள் தரப்பில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதுக்கு எம். ஆர். ராதா சொல்கிறாரு, சுட்டேன் சுட்டார் சுட்டேன் அப்படிங்கிறாரு. புரியல, தெளிவாக சொல்லுங்க அப்படிங்கிறாரு ஜட்ஜி. சுட்டார் சுட்டேன் சுட்டார் அப்படிங்கிறார். ஜட்ஜி குழம்பி போயிடுறாரு. சரி, நீங்கள் கிளம்பி போங்க, நீங்கள் போங்க அப்படின்றாரு. இருக்கைக்கு வந்து அமர்கிறார். 7 வருட கால தண்டனை, அட்டம்ப்டட் மர்டர், கொலை முயற்சி அப்படிங்கிற பேரில் அவர் இந்த சலுகைகள்லாம் போக தண்டனை காலம் முடிந்து வெளியே வர இருக்கிறார். அன்றைக்கி அவர் ரிலீஸ் ஆகுறாரு. சிறை அதிகாரிகள்லாம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிட்டீங்க, நீங்கள் கிளம்பி போங்க. அப்போ வந்து எம். ஆர். ராதா சார் வந்து குளிக்க கிளம்பிட்டு இருக்கார். கையில் சோப்பு டப்பா டவல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஜெயிலில் உள்ள குளியல் அறையில் குளிக்கிறதுக்கு கிளம்புறாரு. அப்போ சிறை அதிகாரிகளிடம் அவர் சொல்கிறார், நீங்கள் போனவுடனே நான் உடனே போயிட மாட்டேன், இப்போ நான் குளிக்க கிளம்பிட்டேன், எப்போவுமே என்னுடைய சோகம் என்னென்னா முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறார். இதுக்கு அர்த்தத்தை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வெளியில் போய் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை சாதாரணமாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் அன்றைக்கி சூழ்நிலையில் இந்த வார்த்தை வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வார்த்தையாக போயிடுது. வெளியில் வருகிறார், கேட்குறாங்க, என்னங்க எம்ஜிஆரை சுட்டிங்களே, எம்ஜிஆர் வந்து பொழைச்சிக்கிட்டாரு, அவர் செஞ்ச தர்மம் தான் அவரை தலை காத்துது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கு இவர் சொல்கிற பதில், தர்மமும் தலை காக்கலை, ஒன்றும் தலை காக்கலை, இந்தியா துப்பாக்கியில் சுட்டான் பொழைச்சிக்கிட்டாரு, வெளிநாட்டு துப்பாக்கியால் சுட்டிருக்கணும் அப்படிங்கிறார். பாருங்கள், இது எவ்வளோ ஒரு தண்டனை காலம் முடிந்தும் எப்படி ஒரு தடிப்பான வார்த்தைகள். பட் அதை பற்றி அவர் கவலையப்பட மாட்டார், போய்கிட்டே இருப்பார். ஒரு ஃபங்க்ஷனை தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் வந்து பங்கேற்கிறாரு.
அப்போ வந்து விவிஐபி ரோல், விஐபி ரோலு, முக்கியஸ்தர்கள், பப்ளிக், இந்த மாதிரி 4 என்ட்ரன்ஸ் இருக்கும். எம்ஜிஆர் சார் வந்து விவிஐபி ரோலில் போய் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கார், தமிழகத்தின் முதலமைச்சர் இல்லையா? இப்போ எம்.ஆர். ராதா வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது அந்த சுடப்பட்ட சம்பவம் நடந்து முடிந்து நீண்ட வருடங்கள் கழித்து அந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகிறார். காரை விட்டு இறங்கி விறுவிறுவிறுன்னு போய் விவிஐபி ரோல் வழியால் உள்ளே நுழைய முயல்கிறார். போலீஸ்காரங்க வந்து பதஷ்டப்பட்டு போயிட்டாங்க. உடனே டக்குன்னு எம்ஜிஆர் போய் ரவுண்டப் பண்ணிட்டாங்க. அந்த இடுக்கு வழியால் எம்ஜிஆரை பார்த்துட்டு வணக்கம் சொல்கிறார் சிரித்து கொண்டே. எம்ஜிஆர் பதிலுக்கு புன்னகைத்துக் கொண்டே வணக்கம் சொல்கிறார். பிறகு முக்கியஸ்தர்கள் இருக்கையில் போய் அமர்ந்து கொள்கிறார். அந்த மாதிரி ஒரு அப்பப்போ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொழுதுபோக்கு இருக்கும். எம்.ஆர். ராதா சாருக்கு என்ன பொழுதுபோக்குன்னா, எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேருமே சீண்டு விட்டுக்கிட்டே இருப்பார். அதுதான் அவருடைய பொழுதுபோக்கு. ஒரு வாட்டி எம்ஜிஆர் சாரும் சிவாஜி சாரும் இம்பாலா வாங்குறாங்க. இம்பாலா கார் வந்து அப்போ ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு வண்டி. எம்ஜிஆர் வாங்குறாரு, சிவாஜி சாரும் வாங்குறாரு. உடனே எம்.ஆர். ராதா பார்க்குறாரு. உடனே என்னடா ரெண்டு பேரும் இம்பாலா வாங்கிட்டு இல்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, சீனெல்லாம் காமிக்கிறாங்க. டக்குன்னு மேனேஜரை கூப்பிட்டு கேட்குறாரு, பேங்க்கில் பணம் இருக்கா அப்படிங்கிறார். மேனேஜர் சொல்கிறாரு, தாராளமாக இருக்குங்க அப்படிங்கிறார். நாளைக்கே நம்ம இம்பாலா இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இம்பாலா வண்டி வாங்குறாரு. வாங்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, மெட்ராஸில் வந்து அவருக்கு 2 பண்ணை இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, முதல்ல இந்த பண்ணையில் உள்ள வைக்க போரெல்லாம் தூக்கி கார் மேலே போட்டுட்டு அந்த பண்ணையில் போய் இறக்கு, அங்கே உள்ள வைக்க போரெல்லாம் தூக்கி கார் மேலே போட்டுட்டு இந்த பண்ணையில் வந்து இறக்கு அப்படிங்கிறார். பாருங்கள், எவ்வளோ ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு ஜாலியாக ஃபேஸ் பண்ணுறாரு பாருங்க. உடனே மெட்ராஸ் மவுண்ட் ரோட்டில் வந்து வைக்க போகிற தூக்கிக்கிட்டு இம்பாலா கார் வருது. இதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் சிவாஜியும் எம்.ஆர். ராதா சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னடா இம்பாலாவோட மரியாதையவே கெடுத்துட்டீங்க அப்படிங்கிறார். அதுக்கு எம்.ஆர். ராதா சொல்கிறாரு, என்னைய பொறுத்த வரைக்கும் என் காசு போட்டு வாங்கினா என்னோட கார், அதுக்கு அந்த அளவுக்கு தான் நான் மதிப்பு கொடுக்க முடியும், அதுக்காக தலையில தூக்கி வச்சுட்டு ஆட முடியும். இம்பாலானா என்ன அவ்வளோ பெரிய வசதியான வண்டியா அப்படின்னு சினிமாவில் எப்படி ஒரு நக்கல் நையாண்டியாகவே பேசுவார், அதே மாதிரி பேசுகிறார். உடனே எம்ஜிஆர் சிவாஜி சார் என்ன செஞ்சாங்கன்னா இம்பாலாவை விற்றுக்கிட்டாங்க. அதாவது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து எதையுமே ஒரு ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர், எதையுமே ஒரு சீரியஸாக எடுத்துக்க மாட்டார். அதே போல் ஆனால் மனதிற்கு வந்து ஒரு அன்பு, நட்பு இதெல்லாம் நிறைந்த ஒரு குழந்தை மனம் கொண்டவர். அப்போ கேட்குறாங்க இன்டர்வியூவில், என்ன உங்களுக்கு எம்ஜிஆருக்கு பிரச்சனை, ஏன் எம்ஜிஆரை சுட்டீங்க? உடனே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, மார்க்கெட்டில் 2 கைவண்டிக்காரன் சண்டை போட்டுக்கிறான், அதை போய் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. ரோட்டில் 2 ரிச்சாக்காரன் சண்டை போட்டுக்கிறான், அதை போய் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் 2 சினிமாக்காரங்க சண்டை போட்டால் ஏட்டா சுற்றி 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 வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு உயிரை எடுக்கிறீங்க, போகடா வேறு வேலை இருந்தால் போய் பாருங்க அப்படிங்கிறார். அது எப்பேற்பட்ட சம்பவம், அதை எவ்வளோ ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார் பாருங்கள். அதே போல் ரத்தக்கண்ணி நாடகம் போடுவார். பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களாம் உள்ளே வருவாங்க. உடனே கேட்பார், இத்தனை போலீஸ்காரங்க வரீங்களே, எல்லாம் வித்தவுட்டு தானே, இத்தனை பேர் வித்தவுட்டில் உள்ளே நுழைஞ்சா என் கலெக்ஷன் என்ன வருது அப்படின்னு கேட்பார். அதாவது மனம் பட்டதை தைரியமாக பேசக்கூடிய ஒரு மாபெரும் துணிச்சல்காரர், அதுதான் எம்.ஆர். ராதா சார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறைய குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.